வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்று ஏப்ரல் இருபத்தி ஆறு தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே அறநெறியும் இறை வழிபாடும் என்பது பற்றி சிந்திக்க சொல்கிறார். இன்று மிக அண்மையிலே இலங்கையிலே அவருடைய இல்லத்திலே சென்று கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் அவர்களை ஒரு நேர்காணல் செய்தேன். அப்பொழுது ஒரு கேள்வியை நான் கேட்டேன். அதாவது இறை வழிபாடு, அறநெறி இவற்றில் எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நான் அவரிடம் கேட்டபோது அவர் வியக்கத்தக்க வகையிலே ஒரு பதிலை சொன்னார். இப்பொழுதெல்லாம் நீங்கள் மிகப்பெரிய வணிக வளாகத்திற்கு சென்றீர்களால் அங்கே எஸ்கலேட்டர் ஒன்று இருக்கிறது. அங்கே முதல் படிக்கட்டிலே நீங்கள் காலை வைத்தால் போதும், அது மேலே கொண்டு போய் அந்த மேல் தளத்திற்கு உங்களை அழைத்து சென்றுவிடும். நீங்கள் எந்த சிரமமும் பட வேண்டியதில்லை. அதுபோலவே தான் மனிதன் மிக்க பிரயத்தனப்பட்டு இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. சடங்குகள் போன்றவற்றெல்லாம் ஆழ்ந்து கவனம் செலுத்த வேண்டியதில்லை. மாறாக அறநெறி என்ற ஒன்றிலே கவனம் செலுத்தினால் போதும். அதாவது அறநெறி என்ற முதல் படிக்கட்டிலே மனிதன் காலடி எடுத்து வைத்தால் போதும், அதுவே இறைவனை ஆண்டவனை அடைய செய்துவிடும் தானாக என்று வியக்கத்தக்க வகையிலே ஆசான் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிற அந்த கருத்திற்கு மிக ஒப்ப அந்த பதில் இருந்தது என்று நான் வியப்பில் ஆழ்ந்தேன். அதைத்தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார். இந்த உலகத்திலே நீங்கள் பிரபஞ்சத்திலே பார்க்கிறீர்கள், இந்த பூமி பந்து சுழன்று கொண்டிருக்கிறது. தன்னைத்தானே ஒரு நாளைக்கு இருபத்தைந்தாயிரம் மைல் சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஒரு நாளைக்கு பதினைந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மைல் சூரிய வட்டப்பாதையில் அது ஓடிக்கொண்டு உருண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் இது எல்லாம் எதனால் நடக்கிறது என்றால் இறையாற்றலால் நடக்கிறது என்றதை தவிர வேறெதுவும் இல்லை. அதைத்தான் தத்துவஞானி அந்த இறையாற்றலை உந்து ஆற்றல் என்று சொல்கிறார், அழுத்த ஆற்றல் என்று சொல்கிறார், தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்று இன்னும் விரிவாக பேசுகிறார். அப்படி இந்த தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் அணுக்களுக்கு மத்தியிலேயும் அணுக்களுக்கு இடையிலேயும் எங்கும் வெட்ட வெளியாய் விரைந்திருப்பதை நிறைந்திருப்பதை அருள் தந்தை அவர்கள் சுட்டிக்காட்டி, இதுதான் இந்த பிரபஞ்சத்திலே எந்த ஒரு விளை செயலுக்குமான விளைவாக வந்து அமைகிறது. அதனை தான் கூர்தல் அறம், காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம் என்று கூறுகிறோம். அந்த வகையிலே காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டத்தை உணர்ந்து கொண்டு விட்டால் தவறு செய்யாமல் வாழ்வது என்கிற அந்த அறநெறியை கடைப்பிடித்தாலே போதும், இந்த இறை வழிபாடு என்கிற ஒன்று தனியாக தேவைப்படவே படாது என்கிற அளவில் தத்துவஞானி வேதாத்திரியம் அவர்கள் கூறும் இந்த செய்தியை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.